உலகை அதிர வைத்த அமெரிக்கா, கரீபியனில் தப்பித்து இந்திய பெருங்கடலில் சிக்கிய கப்பல், ரஷ்யாவின் நிழல் கப்பற்படைக்கு விழுந்த பலத்த அடி, ட்ரம்ப் அரசின் அடுத்த அதிரடி. வணக்கம். உலக வல்லரசுகளுக்கு இடையிலான பனிப்போர் இப்போது நடுக்கடலுக்கு மாறிவிட்டது. அமெரிக்காவின் பென்டகன் சற்று முன்னர் ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கரீபியன் கடலில் இருந்து தப்பி ஓடிய பனாமா கொடி தாங்கிய அக்விலா இரண்டு என்ற பிரம்மாண்ட எண்ணெய் கப்பலை பல்லாயிரம் கிலோமீட்டர் துரத்தி சென்று இந்திய பெருங்கடலில் வைத்து அமெரிக்க படைகள் சிறைபிடித்துள்ளன. அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விதித்துள்ள கடல் வழித்தடையை மீறி இந்த கப்பல் தப்பிச் சென்றதாகவும் அது ஓடியது, நாங்கள் துரத்தினோம் என்றும் அமெரிக்க பாதுகாப்புத்துறை வீடியோ ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இந்த கப்பல் ஒன்றும் சாதாரணமானது இல்லை. இது வெனிசுலா மற்றும் ரஷ்யாவின் ஷேடோ ஃபிளீட் எனப்படும் நிழல் கப்பற்படையைச் சேர்ந்தது. அதாவது அமெரிக்காவின் தடைகளில் சிக்காமல் இருக்க கப்பலின் இருப்பிடத்தை காட்டும் டிரான்ஸ்பாண்டரை அணைத்துவிட்டு ரன்னிங் டாக் முறையில் யாருக்கும் தெரியாமல் இது பயணித்துள்ளது. ஹாங்காங் நிறுவனத்திற்கு சொந்தமான இந்த கப்பல் ரஷ்யாவின் கச்சா எண்ணெயை ஏற்றிக்கொண்டு சட்டவிரோதமாக பயணம் செய்ததாக கூறப்படுகிறது. வெனிசுலா முன்னாள் அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை ஜனவரி மூன்று அமெரிக்கா கைது செய்த பிறகு அங்கிருந்து தப்பிச் சென்ற பதினாறு கப்பல்களில் இதுவும் ஒன்று. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கியூபா மற்றும் வெனிசுலா நாட்டு எண்ணெய் வளத்தை கட்டுப்படுத்த தீவிரமாக இறங்கியுள்ளார். கியூபா கம்யூனிஸ்ட் அரசு எப்போது வேண்டுமானாலும் விழலாம் என அமெரிக்கா கணிக்கிறது. அதனால் வெனிசுலா, ரஷ்யா மற்றும் மெக்சிகோவில் இருந்து கியூபாவுக்கு செல்லும் எண்ணெய் விநியோகத்தை துண்டிக்கவே இந்த அதிரடி வேட்டையை அமெரிக்கா நடத்தி வருகிறது. இதுவரை ட்ரம்ப் அறிவித்த இந்த தடையை மீறியதற்காக எட்டு கப்பல்கள் சிறைபிடிக்கப்பட்டுள்ளன. ஆனால் உலகம் முழுவதும் சுமார் எண்ணூறுக்கும் மேற்பட்ட நிழல் கப்பல்கள் இயங்குவதால் இது அமெரிக்காவுக்கு பெரும் சவாலாகவே உள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, பசிபிக் பெருங்கடலில் மற்றொரு அதிர்ச்சி சம்பவம் நடந்துள்ளது. போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் படகு ஒன்றின் மீது அமெரிக்க ராணுவம் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் அந்த படகில் இருந்த இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். ஒருவர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளார். கடந்த செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் போதைப் பொருள் தடுப்பு என்ற பெயரில் அமெரிக்கா நடத்தும் இத்தகைய தாக்குதல்களில் இதுவரை சுமார் நூற்று முப்பது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். சர்வதேச கடல் பகுதியில் இப்படி நேரடி தாக்குதல் நடத்துவது சட்டவிரோதமானது என விமர்சகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஒரு பக்கம் ரஷ்ய எண்ணெய் கப்பல் சிறைபிடிப்பு, மறுபக்கம் போதைப் பொருள் படகுகள் மீது ஏவுகணை தாக்குதல். அமெரிக்காவின் இந்த தொடர் ராணுவ நடவடிக்கைகள் உலக நாடுகளை பதற்றத்தில் வைத்துள்ளன. இது மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்குமா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம ஷேர் பண்ணுங்க.